போம் வல்வினை போம் அன்னை வயிற்றுப் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கைதொழுதற்காம். ஆய கலைகள் அறுபற்று நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பணிந்து போல்வாய் என் உள்ளத்தினுள்ளே எருப்பணிந்து வாராதிருப்பே. நாடிய பொருள்கை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியன் கவலை நோக்கும் நீடிய அரக்க சேனை நீருபட்டொழிய வாகை சூடிய ஸ்ரீராமன் தோள்தனில் கூடுவோர்க்கே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அவித்து காப்பான். ஈன்று புறந்தளித்த எந்தாய் சான்றோனாக்கிய தந்தை அறிவு கண் கொடுத்த ஆசான் அவர்தம் அரும்பொற் பாதங்களில் ஆயிரம் வணக்கங்கள். பெரியோர்களே, நண்பர்களே, எல்லோருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைய தலைப்பு சொல்லின் செல்வன். சொல்லின் செல்வன் அனுமான் ஆஞ்சநேயன். ஒரு முற்றம் துறந்த முனிவர் ஒருவர் இருந்தார். அவருடைய பழக்கம் ஊர் ஊராக சென்று ஒவ்வொரு ஊரிலும் பொய் சொல்லாதவர் யார் என்று விசாரிப்பார். அந்த பொய் சொல்லாதவர் யார் என்று தெரிந்து கொண்டு அவர் வீட்டில் அன்றைய தினம் அவர் சாப்பிடுவார். பொய் சொல்கிறவர்கள் வீட்டில் சாப்பிட மாட்டார். நிச்சயமாக அவர் நிறைய ஊர்களில் போனால் அவர் பட்டினியாகத்தான் இருக்க வேண்டியது வரும். அப்படி அவர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு போனார், விசாரித்தார். அங்கே இந்த ஊரில் பொய் சொல்லாதவர் யார் என்று கேட்டார். ஓரத்து வீடு, மாடி வீடு, பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க, அவர் தாங்க பொய் சொல்லாதவர், ரொம்ப பெரிய சிவபக்தர், அவருக்கு நாலு பையங்க, சொத்து பத்து கோடி தேரும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சாங்க. இவரெல்லாம் விசாரிச்சார். அப்புறம் நேரே அங்க வந்தார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாம் வணக்கம் வணக்கம் எல்லாம் சொன்னாங்க. சொன்ன உடனே அப்ப வந்து ஐயா வந்து உணவு இருந்தோம் எங்க வீட்டுல அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. இவர் சரின்னாரு. சாப்பாடெல்லாம் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு ரெடி பண்றாங்க. அப்ப இவர் வந்து இவர் பொய் சொல்லாதவராங்கிறத டெஸ்ட் பண்ணணும். அதனால இவர் அவர்கிட்ட கேட்கிறார், வீட்டுக்காரர்கிட்ட, ஐயா உங்களுக்கு உங்க சொத்து எவ்வளவு தேரும் அப்படின்னு கேட்கிறார், எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். அவர் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்றார். அவர் இவருக்கு இப்ப கிக்கிடி போச்சுன்னா ஃபர்ஸ்டே பொய்யா இருக்குதே அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு பையங்க பசங்க எத்தனை பேரு அப்படின்னு கேட்கிறார். ஒரே பையன் அப்படின்னார். அடா, இது ரெண்டாவது பையன் இருக்குது, நாலு பையன் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இவர் ஒரே பையன்ங்கிறாரு. உங்க வயசு என்னங்க அப்படின்னா, என்னுடைய வயசு மூணு வருஷம் அஞ்சு மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி அப்படின்னு சொன்னார். இவர் பொய் சொல்றவர் மாத்திரமில்ல, கொஞ்சம் பைத்தியமாகவும் இருப்பாரோ, அறுபது வயசா இருக்க மனுஷனுக்கு இப்படி மூணு வருஷம் அஞ்சு மாசம் அப்படின்றாரே அப்படின்னு அந்த ஆள் நினைச்சார். சாப்பிட சொல்றதுக்கு சாப்பிட முடியாதுன்னா நீ ரொம்ப புழுகராக இருக்கிறீர், உன் வீட்டில் நான் உணவருந்த மாட்டேன் அப்படின்னு அவர் எழுதிட்டார். உடனே இந்த வீட்டுக்காரர் வந்து அவர் காலை பிடிச்சி பண்ணி, ஐயா தயவு செய்து மன்னிக்கணும், நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன், கொஞ்சம் ஒரு நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்லி தன்னுடைய ஆஸ்தி இதெல்லாம் அவருடைய பேரை எழுதி அதை எடுத்து காமிச்சார், இது எழுதி வச்சிருக்கிறதெல்லாம். அதுல பார்த்தா ஆஸ்தி பத்து கோடின்னு இருக்குது அதுல. ஆனா தான தர்மத்துக்கு செலவு பண்ணதுன்னு சொல்லி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இருக்குது. அவர் சொன்னாரு, அந்த மற்ற பணம் என்னுடைய பணம் அல்ல, நான் தான தர்மம் செஞ்ச பணம் தான் என்னுடைய பணம், அதனாலதான் என்னுடைய சொத்தின் மதிப்பு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. சரி, உங்களுக்கு பையங்க எத்தனை? நீங்க நாலு பையங்க நான் கேள்விப்பட்டேன், நீங்க ஒருத்தன் தாங்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு. பையங்க நாலு பேர் தான் வாஸ்தவம், ஆனால் என் சொந்த மகன் ஒருத்தன் ஒருத்தன் தான் அப்படின்னா. அவர் வந்து முடிச்சார் முனிவர். இப்ப இவரு நான் இப்ப கொஞ்சம் பொறுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார் மகன்களை. மகனே நடராஜா அப்படின்னாரு. பெரிய பையன் பேர் நடராஜா. மகனே நடராஜான்னாரு. நான் சீட்டாடிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் வாய் மூட்டுறேன் அப்படின்னு நான் மேல இருந்து. ரெண்டாவது பையனை மகனே மயில்சாமி அப்படின்னாரு. உனக்கு வேற வேலையே இல்லை, கத்திக்கிட்டே தான் இருப்பேன் எப்ப பார்த்தாலும் அப்படின்ட்டு அவன் ஒன்னும் அடுத்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் திருப்பி கூப்பிட்டாரு, மகனே முனியசாமி, நான் நான் வந்து சினிமாவுக்கு போனோம், தொந்தரவு பண்ணாத சாமி அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அப்புறம் வந்து மகனே கந்தசாமி அப்படின்னு கூப்பிட்டாரு. கந்தசாமிங்கிற பையன் வந்தான். அப்பாவுக்கு ஒரு நமஸ்காரம் சொன்னான். வந்திருக்கிற விருந்து முனிவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணான். பண்ணிட்டு ஒரு விசிறி எடுத்துக்கிட்டு அந்த விருந்தாளிக்கு அப்படியே விசிற ஆரம்பிச்சான். சுவாமி பால் கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டான். அப்ப இவர் சொன்னாரு, இப்ப உங்களுக்கு புரிந்ததா? அந்த மூன்று பேரும் என் சொல்லை மதிக்காதவர்கள், என் விருப்பப்படி நடக்காதவர்கள், அவர்கள் எனக்கு பிள்ளைகள் அல்ல. என் சொந்த மகன் நாலு பிள்ளைகள் இருந்தாலும் எனக்கு சொந்த மகன் இவன் ஒருவன் தான். சரி, வயசு ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு அவர் கேட்டார். உண்மைதான், என்னுடைய வயசு அறுபது அறுபது ஆகிறது. நான் தினமும் ஒரு மணி நேரம் பூஜை செய்கிறேன். வாரத்திற்கு ஒரு முறை கோயில்களில் ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ராமாயணம் கேட்கிறேன். பகவத் சிந்தனையோடு சில சமயங்களில் இருக்கிறேன். எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு நான் தெய்வ சிந்தனையில் இருப்பது ஒன்றரை மணி நேரம். என்னுடைய அறுபது வயசு. இந்த ஒன்றரை மணி நேர ஒன்றரை மணி இப்படி கணக்கெடுத்துக் கொண்டால் என்னுடைய வயசு மூணு வயசு மூணு மா மூணு வருஷம் அஞ்சு மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி கணக்காக வரும். அவர் ரொம்ப சந்தோஷப்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் திருப்பி இன்னொரு சந்தேகம் கேட்டார் அவர். பையங்க வந்து ஒருத்தன் தான் பையன், மூணு பேர் இல்லைன்னு சொல்றீங்களே, அவங்க எல்லாம் பின்ன ஏன் உங்க வீட்டுல இருக்காங்க? அவங்க வேற யாரும் இல்லை, அவங்க என்னுடைய பூர்வ ஜென்மத்து கடன்காரங்க. அவங்க கடனை வீட்டோட உட்கார்ந்து வசூல் பண்றாங்க அவங்க அப்படின்னு சொன்னார். அதனுடைய பொருள் என்னவென்றால், பகவானை சிந்திக்கின்ற நேரமே நமக்கு சொந்தமான நேரம். தான தர்மங்கள் செய்கின்ற பணமே நமக்கு சொந்தமான சொத்து. நம்முடைய வார்த்தைக்கு அனுசரித்து நடக்கிறவனே நமக்கு பிள்ளை என்கிற கருத்து அதிலே தெரிகிறது.